கோவையில் பேரன்பு பெருவிழா ஏப்ரல் முப்பதாம் தேதி துவங்கி மே மாதம் நான்காம் தேதி வரை என ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் பேட்டி கோவையில் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி துவங்கி மே நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ள பேரின்பு பெருவிழாவில் பலவிதமான ஆராதனைகள் பாடல்கள் மற்றும் பிரசுரங்கள் நடைபெற இருப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார் கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக பெருவிழா எனும் கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சியை அதன் தலைவர் ஜவஹர் சாமுவேல் நடத்தி வருகிறார் இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பெருவிழா வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி துவங்கி மே நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் சாலை சிஎஸ்ஐ பள்ளி மைதானத்தில் நடைபெற உள்ளது இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது இதில் கோவை பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் செய்தியாளர்களிடம் கூறும்போது கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையிலும் கிறிஸ்தவ விழாவாக நடைபெறுவதாக தெரிவித்தார் இதில் அனைத்து கிறிஸ்தவர்கள் வேறுபாட்டின்றி கலந்து கொள்வதாக கூறிய அவர் சுமார் இருபதாயிரம் பேர் வரை இதில் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார் பேரன்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் ஒரு கிறிஸ்துவ விழாவாக நடைபெற உள்ளதில் பலவிதமான ஆராதனைகள் பாடல்கள் மற்றும் பிரசுரங்கள் இடம்பெறும் என அவர் கூறினார் மேலும் நிகழ்ச்சிக்கு வருபவர்களுக்கு தேவையான பார்க்கிங் வசதி அமர்வதற்கான இருக்கைகள் மருத்துவ வசதி என அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் இந்த சந்திப்பின் போது டேனியல் ஜவகர் சாமுவேல் மற்றும் ரிஷப் வெக்சல் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது